بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகைக்கு 5 நிபந்தனைகள் இருப்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள். இந்த 5 நிபந்தனைகளில் ஒன்று இல்லாமல் போனாலும் தொழுகக்கூடாது. ஒன்று, அந்த தொழுகையினுடைய நேரம் வந்திருக்கணும். ரெண்டாவது, உடல் சுத்தமாக இருக்கணும், உடை சுத்தமாக இருக்கணும், தொழக்கூடிய இடம் சுத்தமாக இருக்கணும். மூன்றாவது, மறைக்க வேண்டிய பகுதிகள் மறைக்கப்பட்டிருக்கணும். நாலாவது, கிபிலாவை முன்னோக்கி தொழுகணும். அஞ்சாவது, நிய்யத்து வைக்கணும். இந்த 5 நிபந்தனைகள் இருந்தால்தான் ஒருவருடைய தொழுகை கூடும் என்று சொல்கிறது மார்க்கம். இதில் நாம் இன்னைக்கு தொழுகையினுடைய முக்கிய நிபந்தனைகள் ஒன்றாக இருக்கக்கூடிய நிய்யத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். பொதுவாக எல்லா அமல்களுக்கும் நிய்யத்து அவசியமானது, அடிப்படையானது. அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம். எல்லா அமல்களுக்கும் அடிப்படை நிய்யத். நிய்யத்து இல்லாமல் எந்த அமலும் நிறைவேறாது. என்ன தொழுக போகிறோம் அப்படிங்கிற நிய்யத்தே இல்லாமல் ஒருத்தர் தக்பீர் கட்டினா அந்த தொழுகை கூடாது. ஒரு அமலை செய்யும் போது நிய்யத்து இருக்கணும். நிய்யத்து வைக்காமல் ஒரு காரியத்தை செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த காரியம் செல்லாது, கூடாது என்று மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதனால்தான் ஜக்காத்தை குறித்து ஒரு சட்டம் சொல்வார்கள். ஒருத்தர் ஒரு ஏழைக்கு அல்லது ரொம்ப கஷ்டப்படக்கூடியவருக்கு, கடனாளிக்கு காசு பணத்தை கொடுத்தாரு. கொடுக்கும்போது உதவி என்ற அடிப்படையில் தான் கொடுத்தார். ஆனால் கொடுத்து முடித்த பிறகு இதை நான் ஜக்காத்தா நியத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ஜக்காத்தை நிறைவேறாது. இவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டியவர் தான். இவர் யாருக்கு கொடுத்தாரோ அவங்களும் ஜக்காத்து வாங்குறதுக்கு தகுதியானவங்க தான். இருந்தாலும் இந்த ஜக்காத்து நிறைவேறாதுன்னு மார்க்கம் சொல்லுது. ஏன்னா கொடுக்கும்போது இவர்கிட்ட அந்த நியத்து இல்லை. எனவே ஒவ்வொரு அமல்களுக்கும் நியத்து அவசியமானது. நியத்து இல்லாமல் எந்த அமலும் கூடாது. நியத்து பெருசா, செய்யக்கூடிய அமல்கள் பெருசா அப்படின்னு கேட்டால் நியத்து தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒரு அமல் செய்கிறாரு, தொழுகிறாரு அல்லது நோன்பு வச்சாரு, அவர்கிட்ட நியத்து இல்லை அல்லது நியத்து சரியில்லை அப்படின்னா அந்த தொழுகை நிறைவேறாதுன்னு சொல்லுது மார்க்கம். சமயங்களில் நியத்து மாறிவிட்டால், அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும் என்ற நியத்து இல்லாமல் ஒரு பெருமைக்காக, புகழ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் அமல் செஞ்சார் அப்படின்னு சொன்னால் அந்த அமலே அவருக்கு தண்டனையை பெற்றுத் தருவதற்கு காரணமாக அமைஞ்சிரும். அப்ப நியத்து இல்லாமல் அமல் கூடாது. அதே சமயத்தில் ஒருத்தர் நியத்து வச்சாரு, ஆனால் அமல் செய்யலை, செய்வதற்கான சூழல் அவருக்கு அமையலை, அவருக்கு அல்லாஹு தாலா செஞ்ச நன்மை எழுதிடுவான். உதாரணமாக ஒருத்தர் நைட்டு தஹஜ்ஜத் தொழுகணும் அப்படின்னு நியத்தோடு படுத்தார். ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு முழிப்பு வரலை, ஃபஜ்ர் பாங்கு சொன்ன பிறகுதான் முழிப்பு வருது என்றால் தஹஜ்ஜத் தொழுகணும் என்ற நியத்து வச்ச காரணத்தினால அவர் தஹஜ்ஜத் தொழுதவராகவே கணிக்கப்படுவார். அந்த நன்மை அவருக்கு கிடைச்சிரும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் அமலை விட நிய்யத் ரொம்ப உயர்ந்தது என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நிய்யத்துல 2 முக்கியமான பலன்கள் உண்டு. ஒன்று, நிய்யத்து வைப்பதை கொண்டுதான் செய்யப்படுகின்ற அமல்கள் அது எந்த அமலு அப்படின்னே முடிவு செய்யப்படும். ஒருத்தர் தொழுகிறார் அப்படின்னு சொன்னால் அது ஃபரலா, நஃபிலா, வாஜிபா என்பது அவர் வைக்கக்கூடிய நியத்தை வச்சு தான் தெரியும். ஒருத்தர் இன்னொருத்தருக்கு காசு கொடுத்தாரு, அது சதக்காவாகவும் இருக்கலாம், ஜக்காத்தாகவும் இருக்கலாம், அல்லது ஒருவருக்கு தரக்கூடிய கடன் உதவியாகவும் இருக்கலாம், அல்லது அன்பளிப்பாகவும் இருக்கலாம். பல வகையில் காசு கொடுக்க முடியும். இவர் எந்த வகையில் கொடுத்தார் அப்படிங்கிறது இவர் செய்யக்கூடிய நியத்தை வைத்துத்தான் முடிவு செய்யப்படும். ஒருத்தர் ஆடு அறுக்கிறார் அப்படின்னு சொன்னால் அக்கீக்கா என்ற அடிப்படையிலும் அறுக்கலாம், உலுஹியா என்று சொல்லப்படக்கூடிய குர்பானி என்ற அடிப்படையிலும் அறுக்கலாம், நேர்ச்சை என்ற அடிப்படையிலும் அறுக்கலாம். அல்லது உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ செல்கின்ற பொழுது அங்கே ஒருவர் ஹஜ்ஜு உம்ராவுக்கு சம்பந்தமில்லாத ஒரு காரியத்தை செய்து விடுகிற பொழுது அதற்கு குற்ற பரிகாரமாக ஆடு கொடுக்கணும்னு சொல்லி மார்க்கம் சொல்லுது, அந்த அடிப்படையிலையும் அறுக்கலாம், அல்லது விருந்துக்காக அறுக்கலாம். இவர் எப்படி அறுத்தார் அப்படிங்கிறது அவர்கிட்ட இருக்கக்கூடிய நியத்தை வைத்துத்தான் முடிவு செய்யப்படும். நியத்தினுடைய முதல் பலன் அது எந்த அமல் அப்படிங்கிறத நியத்தை வச்சு தான் முடிவு செய்யப்படும். ரெண்டாவது, அவர் செய்யறது அமலா இல்லையா அப்படிங்கிறத நியத்தை வச்சு தான் தெரியும். இன்னைக்கு நம்ம சாதாரணமாக குளிக்கிறோம், கடமையான குளிப்பும் இருக்குது, ஜும்மா ஈது போன்ற நாட்களில் குளிக்கக்கூடிய சுன்னத்தான குளிப்பும் இருக்குது, அல்லது உடல் சுத்தத்திற்காக ஹீட்டுக்காக குளிக்கிறதும் இருக்குது. ஃபரலான குளிப்பு குளித்தாலோ சுன்னத்தான குளிப்பு குளித்தாலோ அது அமல். ஹீட்டாக இருக்குது, உடல் சுத்தமாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் குளிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது அமல் இல்லை. இது அமலா இல்லையா அப்படிங்கிறது எப்படி தெரியும்? அவர் அந்த காரியத்தை செய்கின்ற பொழுது அவரிடத்தில் ஏற்படக்கூடிய நியத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். இது நியத்தினுடைய ரெண்டாவது பலன். தொழுகையில் நாம் வைக்கக்கூடிய நியத்தை குறித்து நாம் பார்க்கலாம். தொழுகும்போது இன்னைக்கு நம்ம சாதாரணமாக எப்படி நியத்தை வைப்போம்? லுகருடைய ஃபரலான 4 ரக்காத்துக்களை இந்த இமாமை பின்பற்றி கிபிலாவை முன்னோக்கி அல்லாவிற்காக தொழுகிறேன் அப்படின்னு நம்ம நியத்தை வைப்போம். இந்த நியத்தில் 3 விஷயங்கள் அடிப்படையானது என்று சொல்கிறார்கள். 3 விஷயம் கண்டிப்பாக இருக்கணும். ஒன்று, நான் தொழுகிறேன்னு சொல்லணும். ரெண்டாவது, அது ஃபரலா நஃபிலா என்பதை அவர் குறிப்பிடணும். மூன்றாவது, அது எந்த தொழுகை அப்படிங்கிறத குறிப்பிடணும். இந்த 3 விஷயங்கள் அடிப்படையானது என்று சொல்கிறார்கள் மார்க்க அறிஞர்கள். உதாரணமாக ஒருத்தர் லுகர் தொழுகிறார் அப்படின்னு சொன்னால், லுகருடைய ஃபரலான தொழுகையை நான் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதுவே போதுமானது. இந்த 3 தான் அடிப்படையானது, ஃபரலானது. இதற்கு பிறகு நாம் சேர்த்து கொள்ளக்கூடிய கிபிலாவை முன்னோக்கி அல்லாவிற்காக தொழுகிறேன் என்பதெல்லாம் முஸ்தஹப்பான விஷயங்கள். அது இல்லாட்டியும் தொழுகக்கூடியும். நீயத்தை எப்படி வைக்கிறது? நீயத் என்பது உள்ளத்தால் நினைப்பது. உள்ளத்தால் நினைக்கிறதுக்கு பேர் தான் நீயத். வாயால் சொல்றது அப்படிங்கிறது சுன்னத். இப்போ ஒருத்தர் மனசால் நினைச்சாரா இல்லையா அப்படிங்கிறத எதை வச்சு அறிஞ்சிக்கிறது? ஒருத்தர் நியத்து வச்சுட்டாரு, நியத்து வைக்கல அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்ன? இமாம்கள் அதையும் தெளிவுபடுத்துகிறார்கள். ஒருத்தர் தக்பீர் கட்ட போறாரு, அவரை கூப்பிட்டு நீ என்னப்பா தொழுக போற அப்படின்னு கேட்டா அவர் டக்குன்னு சொல்லணும், நான் லுகருடைய ஃபரலான தொழுகையை தொழுக போறேன் என்று அவர் சொல்லிட்டாருன்னா அவர் நிய்யத்து சரியா இருக்குன்னு அர்த்தம். அப்படி கேட்கும் பொழுது அவர் தடுமாறுறாரு, சொல்றதுக்கு யோசிக்கிறாரு அப்படின்னா அவர் உள்ளத்துல ஒழுங்கா நிய்யத்து வரல என்று இமாம்கள் அதற்கான அளவுகோலை சொல்லித் தருகிறார். தொழுகைக்கு ஒருத்தர் நிய்யத்து வைக்கிறார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால அவர் வச்சிடணும். நிய்யத்துக்கும் அந்த தக்பீருக்கும் இடையில அதிக இடைவெளி இருக்கக்கூடாது. வேற எந்த அமலையும் அவர் செஞ்சிருக்க கூடாது. அந்த அளவிற்கு அந்த நிய்யத்திற்கும் தக்பீருக்கும் நெருக்கம் இருக்க வேண்டும் என்று இமாம்கள் சொல்கிறார்கள். ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நிய்யத்தை எந்த அளவுக்கு குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி தக்பீர் கட்டக்கூடிய நேரத்துல நிய்யத்தில் சொல்லப்பட வேண்டிய அடிப்படையான விஷயங்களை அந்த தக்பீருக்குள் அவர் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு அக்பர் என்று சொல்வதற்கு அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த அவகாசத்திற்குள் அவர் வைக்க வேண்டிய நிய்யத்தை வச்சிடணும் என்று சொல்லும் அளவிற்கு நிய்யத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் தருகிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இமாமுக்கு பின்னால் நின்று தொழக்கூடியவர்கள் நிய்யத்து விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, நிய்யத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக தொழக்கூடியவருக்கும் இமாமுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. தனியாக தொழக்கூடியவர் எப்படி நிய்யத்து வைப்பாரோ அந்த மாதிரி இமாம் வச்சா அதுவே போதுமானது. நான் இமாமா நின்று தொழ வைக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சொல்லாவிட்டாலும் அவருடைய தொழுகை கூடும். ஆனால் ஜும்மா, ஈது போன்ற தொழுகைகளில் மட்டும் நான் இமாமாக நின்று தொழ வைக்கிறேன் என்று நிய்யத்து வைக்கணும்னு சொல்லி மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஏன்னா ஜும்மா, ஈது போன்ற தொழுகைகள் ஜமாத்தா மட்டும்தான் நிறைவேற்ற முடியும், தனியாக தொழ முடியாது. எனவே அந்த தொழுகைகளில் இமாம் அந்த நிய்யத்தை சேர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஹ் சட்டம் நமக்கு சொல்லுகிறது. மற்ற தொழுகைகளில் சாதாரணமாக நிய்யத்து வைத்து கொண்டால் போதுமானது. ஆனால் பின்னால் தொழக்கூடியவரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த மூன்று அடிப்படையான செய்திகளோடு சேர்த்து நான் இந்த இமாமை பின்பற்றி தொழுகிறேன் என்பதையும் சேர்த்து நிய்யத்து வைக்கணும். இல்லைன்னா அவருடைய தொழுகை கூடாது என்று அத்தனை இமாம்களும் குறிப்பிடுகிறார்கள். ஒருத்தர் இமாமுக்கு பின்னால தக்பீர் கட்டினார், லுஹருடைய ஃபரலான தொழுகையை தொழுகிறேன்னு மட்டும் சொன்னார், இமாமை பின்பற்றி தொழுகிறேன்னு சொல்லலை அப்படின்னா அவருடைய தொழுகை கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் இந்த வித்தியாசம்? பின்னால் தொழக்கூடியவரிடத்தில் ஏற்படக்கூடிய தவறை கொண்டு இமாமுடைய தொழுகையில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. பின்னால் தொழக்கூடிய ஒருத்தருடைய தொழுகை கூடாமல் போயிடுச்சு, அல்லது ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டாரு, தொழுகைக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு காரியத்தை செஞ்சிட்டாரு, இதனால இமாமுடைய தொழுகை பாதிக்குமா அப்படின்னு சொன்னா பாதிக்காது. ஆனால் அதே சமயத்தில் இமாம் செய்யக்கூடிய தவறு பின்னால் நின்று தொழக்கூடியவருடைய தொழுகையை பாதிக்கும். இமாமுடைய தொழுகை கூடாதுன்னா மாமூமுடைய தொழுகையும் கூடாது. இமாம் தொழுகையில் ஒரு குறை வச்சுட்டாரு, ஒரு விஷயத்தை மறந்துட்டாரு, அவர் சஜிதா சஹு செய்யும் பொழுது பின்னால் இருக்கக்கூடிய மாமூமும் சஜிதா சஹு செய்ய வேண்டும் என்று மார்க்கம் தெளிவுபடுத்தும். அதனால்தான் ஒரு இமாமை பொறுத்தவரை நான் இமாமத் செய்கிறேன் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பின்னால் நின்று தொழக்கூடியவரை பொறுத்தவரை நான் இந்த இமாமை பின்பற்றுகிறேன் என்று சொன்னால் மட்டும்தான் அவருடைய தொழுகை கூடும், இல்லைன்னா கூடாது. இந்த விஷயத்தில் நாம் ரொம்ப எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு அமல்களையும் சரியான முறையில் செய்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.